அனைவருக்கும் வணக்கம். நாம் செய்யும் எல்லா செயல்களையும் ஒரு தவமாக செய்ய முடியும். ஏனெனில் சித்தம் சிவமானால் செய்யும் செயல் அனைத்தும் தவமாகவே இருக்கும். ஆன்மாவில் வாழும் வாழ்க்கை, இறைவனுடன் வாழும் வாழ்க்கை, மனமும் அறிவும் பக்குவப்பட்ட நிலை, இடைவிடாத ஆன்மீக முயற்சி என்று இப்படி தவம் என்பதற்கு எத்தனையோ விளக்கங்கள் உண்டு. இறைவனிடம் பூரணமாக சரண் புகுவதே பெருந்தவம். மனதின் அழுக்குகளை போக்கி ஞானத்தை ஒளிர செய்யும் செயல்கள் அனைத்தும் தவமாகும். மனம் தூய்மை பெறுவதற்கு மேற்கொள்ளப்படும் முயற்சி எதுவாக இருந்தாலும் அது தவமாகும். தவத்தினால் விரும்பிய பயன்களை விரும்பியபடியே அடைய முடியும். எனவே தவத்தை செய்வதற்கு உரிய முயற்சியை மேற்கொள்ளுங்கள். தவம் மூன்று வகைப்படும். வாக்கினால் செய்யும் தவம், மனதால் செய்யும் தவம், செயலால் செய்யும் தவம் என்று bagavaan sri krishnar பகவத்கீதையில் கூறுகிறார். இவற்றில் வாக்கினால் செய்யும் தவம் என்று எவற்றை பகவத்கீதை கூறுகிறது என்பதை முதல் பார்க்கலாம். கடுமை இல்லாத பேச்சு பேச வேண்டும். அதாவது நாம் பிறர் மனதை புண்படுத்தும் வகையில் பேசக்கூடாது. நாம் பேசும் பேச்சில் உண்மை இருக்க வேண்டும். நாம் பேசும் பேச்சு இனிமையும் நன்மையும் அளிக்கக்கூடிய பேச்சாக இருக்க வேண்டும். வேத சாஸ்திரங்கள் எனப்படும் அருள் நூல்களை படிக்கவும் படிக்க செய்யவும் வேண்டும். இவற்றை வாக்கினால் செய்யும் தவம் என்று பகவத்கீதையில் bagavaan sri krishnar கூறியிருக்கிறார். மேலும் அவர் பகவத்கீதையில் மனதால் செய்யும் தவங்கள் பற்றியும் இவ்விதம் கூறுகிறார். அமைதியில் இருக்கும் தெளிந்த மனம், அனைவருக்கும் அருள் புரியும் அன்புள்ளம், பகவானை இடைவிடாமல் சிந்திப்பதால் ஏற்படும் மௌனம், அடங்கிய மனம், நல்ல தூய்மையான நோக்கம் ஆகியவை எல்லாம் மனதால் செய்யக்கூடிய தவம் என்று சொல்லப்படுகிறது. sri krishnar செயலால் செய்யும் தவம் பற்றி சொல்லும்போது தெய்வங்களை பூஜித்தல், சான்றோரை பூஜித்தல், குருநிலையில் இருப்பவர்களை பூஜித்தல், ஞானிகளை பூஜித்தல், தூய்மை, நேர்மை, பிரம்மச்சரியம் எனப்படும் புலனடக்கம், அகிம்சை ஆகியவை உடலால் செய்யக்கூடிய தவம் என்று bagavaan sri krishnar கூறுகிறார். இருட்டை விரட்டுவதற்கு வெளிச்சம் உதவுகிறது. அதுபோல் இனிய பேச்சு ஒருவனிடம் இருக்கும் பாவத்தை விலக்கி அறம் பெருக செய்கிறது. நெறிகடந்து தீயவர் பேசும் கடுஞ்சொற்களை பொறுத்து கொள்வதும் ஒரு பெரும் தவத்துடன் ஒப்பிடக்கூடிய செயலாகும். நன்றாக வேயப்பட்ட கூரைக்குள் மழை நீர் புகாது. அதுபோல் தவத்தாலும் புலனடக்கத்தாலும் பண்பட்டு விட்ட உள்ளத்தில் தீமைகள் நுழையாது.
தொண்டு புரிவதால் மனித வாழ்வு நிறைவு பெறுகிறது என்று ஒரு கருத்துண்டு. மற்றொரு விதத்தில் பார்த்தால் தொண்டு புரிவது கூட வாழ்க்கையின் முதல் அத்தியாயமே தவிர முடிவான லட்சியமல்ல. ஏனென்றால் ஆன்மீகத்தின் முடிவான லட்சியம் ஜீவன் முக்தி நிலையை பெறுவதே ஆகும். எனவே ஞானமும் மோனமும் பூண்டு தனித்திருந்து தவம் செய்பவர்களே மிக பெரும் பாக்கியசாலிகள். நமது சொல், செயல், சிந்தனைகளை இறை வழிபாட்டில் ஈடுபடுத்தி இறைவனுக்கே பித்தனாகும் பாக்கியம் நமக்கெல்லாம் கிடைக்க வேண்டும். பணத்தையோ அதிகாரத்தையோ இறைவன் உயர்வாக மதிக்கவில்லை. வசிஷ்ட மகரிஷி இவ்விதம் கூறியிருக்கிறார். இந்த உலகில் பொருளை சேர்ப்பதை விட தவத்தை சேர்ப்பதுதான் சிறந்தது, உயர்ந்தது, மிக மிக மேலானது, உத்தமமானது, தலையாயது. தவம் செய்வதற்கு முதலில் தேவைப்படுவது தவம் செய்வதற்கேற்ற நல்ல மனம்தான். அத்தகைய மனம் இருந்தால் மார்க்கமும் உண்டு. மேலும் வீடியோக்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.